உடல் நலம் பேணுவதில் அதிக அக்கறை காட்டுபவர் ஆண்களா பெண்களா என்ற இந்த pattimandram தொடங்குகிறது. ஆண்களே என்று சொல்ல வருகிறார் மருத்துவர் மாரிமுத்து அவர்கள். அவரை உங்கள் சார்பிலே அழைத்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத புகழ் என்று சங்கே முழங்கு. உலகமெங்கும் வாழும் தமிழர்களின் இதய சிம்மாசனத்தில் ராஜாவாகவும் பட்டிமன்ற சாம்ராஜ்யத்தின் ராஜாதி ராஜாவாகவும் விளங்குகின்ற போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, பாஸ் மார்க் வாங்கிட்டு பரீட்சை எழுத வந்திருக்கும் எனது அணியைச் சேர்ந்த ஆண் நண்பர்களே, முரத்தால் புலியை விரட்டிய மரத்தின் வழிவந்து இன்றைக்கு டிவி ரிமோட்டால் வாழ்க்கையை விரட்டி கொண்டிருக்கும் எதிரணியைச் சேர்ந்த சகோதரிகளே, திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி என்று திருஞான சம்பந்தரால் புகழப்பட்ட நெல்லை சீமையின் சொந்தங்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அருமையான தலைப்பு, இனிய மாலை பொழுது. திருநெல்வேலிக்கென்று பல சிறப்புகள் உள்ளன.
ம், அது சொல்லுங்க.
வீரத்துக்கு கட்டபொம்மன், தாகத்துக்கு தாமிரபரணி, அருவிக்கு குற்றாலம், ஆசைக்கு அல்வா, அழகுக்கு ஆண்கள், அழகுக்கு ஆண்கள் உங்களை சேர்த்தான், புலிக்கு முண்டந்துறை, ஜெயிலுக்கு பாளையங்கோட்டை, இப்படி சொல்லிக்கிட்டே போலாம்.
ம், சரி. ம், ஏன் கவிதைக்கு பாரதியார் சொல்லலாமே.
அவர் தூத்துக்குடியில வந்துடுறார்.
ஓ, அது தூத்துக்குடியா? ஓ, நான் இந்த ஊர்.
இப்படி சிறப்பு மிக்க திருநெல்வேலியில் கடந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையே மகேசன் சேவை என மருத்துவ பணியாற்றி வரும் shifa maruthuvamanai நிர்வாகத்தினரே, உங்களுக்கு முதல் கண் நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பட்டிமன்றத்துக்காண்டி. Don't miss a beat, இதான் அவங்க சொன்ன தீம்.
ம்,
நான் முதலே ஒரு முன்ஜாமீனம் வாங்கிறேன். எஸ்பிஐ இருக்காரு, ஏன்னா எப்பயுமே முன்ஜாமீனம் வாங்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியா போய் நம்ம தப்பு பண்ணிக்கலாம். ஸோ எங்களுடைய ஆண்களுடைய இதய துடிப்பே பெண்கள் தான். நீங்க நாங்க என்னைக்குமே உங்களை விட்டு தர மாட்டோம்.
ஆ,
இந்த ஒரு பட்டிமன்றத்தில் ஒரு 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 மணி நேரம் உங்களை லேசாக குறைச்சி பேச போறோம், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஏங்க இவ்வளவு பயந்தா எதுக்கு பேசணும்?
அப்புறமேட்டு சாப்பிட்றது வீட்டில் போய் சாப்பாடு வேணுமே நடுவர்களே.
சரி சரி. உங்க வீட்டம்மா வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க வந்திருக்காங்க.
அப்ப நீங்க இந்த பக்கம் திரும்பி பேசுங்க.
இயற்கையின் ஆரோக்கியமான படைப்பு ஆண்கள். இயற்கையின் ஆரோக்கியமான படைப்பே ஆண்கள். ஒரு மருத்துவராக சொல்கின்றேன், பெண்களுக்கு இருக்கின்ற மருவ பருவநிலை மாற்றங்கள் ஆண்களுக்கு கிடையாது. பத்து அல்லது பன்னிரண்டு வயதில் ஒரு பெண் பருவம் அடைகின்றால், இருபது இருபத்தைந்து வயதில் தாய்மை அடைகின்றால், நாற்பத்தைந்து வயதில் மாதவிலக்கு அடைகின்றாள் என்று பெண்கள் சந்திக்கின்ற இடர்பாடுகள் அதிகம். அப்புறம் ஆரோக்கியமா இருக்க வேண்டிய அளவுக்கு அதிகமான பொறுப்பு பெண்களுக்கு இருக்கு.
ஆமா, கிடையவே கிடையாது, அப்படியே அலையலாம்.
ஆண்களுக்கு அப்படி இருக்கா எதுவும்? அப்படியே போலாம்.
நமக்கு ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான் நடக்கும்.
ம்.
ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல லேசா ஒரு அரும்பு மீசை முளைக்கும்.
முளைக்க இல்லாட்டி அவனே முளைக்க வச்சிருவான்.
அப்புறம் ஒரு கல்யாணமாகி ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்த பிக்கல் புடுங்கல் போட்டு அசைக்கிறதுல அந்த முடியெல்லாம் கொட்டிடும்.
ம்.
இவ்வளவுதான் நமக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள்.
ஆமா.
அப்ப இயற்கையாகவே ஆரோக்கியமாக இருப்பவர்கள் ஆண்கள். சுருக்கமா சொல்ல போனா, ஆடாம ஜெயிச்சோமடா நம்பேனி வாடாம ஜெயிச்சோமடா என்று பாஸ் மார்க்கை வாங்கிவிட்டு நாங்க பரீட்சை எழுத வந்திருக்கோம் இந்த அரங்கத்திற்கு.
ஓ, வரும் முன்னாடியே ஜெயிச்சிட்டீங்க.
ஜெயிச்சிட்டோம்.
ம்.
இயற்கையின் உன்னத்திலாம் ஜெயிச்சிட்டோம். உணவே மருந்து, மருந்தே உணவு என்றார் திருமூலர்.
ம்.
மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்குன்னா திருவள்ளுவர். அந்த காலத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு இருவாங்க, டேய் சாப்பாடு தான் முக்கியம், ஆரோக்கியம் எங்கு ஆரம்பிக்கிறது?
ம் ம்
அடுப்பங்கரையில் ஆரம்பிக்கிறது.
ம்.
அடுப்பங்கரை ஆண்கள் கையில இருக்கா பெண்கள் கையில இருக்கா? ஆண்கள் கையில் தானே இருக்கிறது.
ஆண்கள் கையில் அடுப்பங்கரையா?
இப்ப அப்படிதான் இருக்கு, முன்னாடி அப்படி இருந்துச்சு.
ஓ. ம்.
ஆட்டுக்கல்லும் அம்மிக்கல்லும் பெண்களுடைய ஆரோக்கியத்திற்கு ஒரு சான்றாக விளங்குச்சு. என்னைக்கு அது போச்சோ அவங்களோட ஆரோக்கியம் போக ஆரம்பிச்சிச்சு.
அம்மிக்கல்.
அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் போயிட்டு மிக்சர் கிரைண்டர் வந்துச்சு. சுவிட்சப்பட்டா மாவு சச்சு.
ம்.
அப்புறம் அதுக்கும் அவங்க கொஞ்சம் சோம்பேறிப்பட்டாங்க.
ம்.
அப்புறமேட்டு தான் வந்துச்சு ரெடிமேட் பாக்கெட் மாவு.
ம்.
வேணா ஒரு பாக்கெட் மாவு வாங்கி போட்டு கொடுக்கறது.
பேசாம தோசையே கடையில் வாங்கிடலாம்ல.
அது அடுத்து வந்துருச்சு சொமட்டோ ஸ்விக்கி, ஆர்டர் போட்டீங்கன்னா வந்துடும்.
ம். ம்.
இப்பெல்லாம் அதாவது வறுமையின் காரணமாக அடுப்பு எரியாமல் இருந்த ஒரு காலம் போய் வளமையின் காரணமாக இன்னைக்கு அடுப்பு எரியல இல்லையா?
அருமை அருமை. ம்.
மாவுக்கே இந்த கதினா இங்க இருக்கும் எத்தனை பெண்மணிகளை காக்கிறோம். சிறுதானியம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த பேர் கேள்விப்பட்டிருக்காங்களா?
ம்.
கம்பு, கேழ்வரகு, திணை, குதிரைவள்ளி, சாமை என்று சிறுதானியங்கள்ல எத்தனை வீட்டுல இன்னைக்கு சமையல் நடக்குது இல்லையா? சனி ஞாயிறு நீங்க ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போங்க, ஹோட்டலுக்கு போங்க, உட்கார்றதுக்கு இடம் கிடைக்காது.
ம்.
அவ்வளவு வெறும் கூட்டம் கூட்டமா போய் ஹோட்டல்ல சாப்பிட்றான். பெண்கள் சமையல் கட்டையை விட்டு விட்டார்கள், ஆரோக்கியம் அவங்களுக்கு போயிடுச்சு.
சரி.
சூடா சமைச்சு போட்டது அந்த காலம், சுட வச்சு சுட வச்சு சமைச்சு போடுறது இந்த காலம். நீங்க இந்த சாப்பாடு சாப்பிட்டுருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்டுருக்கேன்.
ஆ.
ஃப்ரோசன் பெப்பர் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ருக்கீங்களா? இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு கேட்கிறோம்.
டாக்டர், இது ரொம்ப புதுசா இருக்கே டாக்டர்.
ஆ புதுசுனா எல்லார் வீட்லயும் எல்லாத்துக்கும் கிடைக்கும். இன்னைக்கு என்ன சாப்பாடு? ஃப்ரோசன் பெப்பர் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. போய் உட்கார்ந்தோம்னா மொச்சக்கொட்டை சைஸ்க்கு ஒரு சாப்பாடு இருக்கு. இது ஃப்ரைட் ரைஸ் ரைஸ் மாதிரி தெரியலன்னு கேட்டோம்னா சொல்றாப்புல, ஃப்ரைட் ரைஸ்லாம் பண்ண முடியாது, நேற்று வச்ச சாதம் மிஞ்சிருச்சு, அது ஃப்ரிட்ஜுக்குள்ள கொஞ்சம் இருந்துச்சு, அது ஃப்ரோசனா, அந்த ஃப்ரிட்ஜில் இருந்த சாதத்தை எடுத்து லேசா ஃப்ரை பண்ணி மேலே பெப்பரை போட்டு அதை கொண்டாந்து வைக்கிறாங்க. அதுக்கு பேர் ஃப்ரோசன் பெப்பர் ஃப்ரைட் ரைஸா.
சோறு மட்டும் இவங்க வைக்கிறதுல நடுவர்களே, பெண்கள் இப்ப அதுக்கு பேரும் வச்சிடறாங்க,
சோறும் வச்சு பேரும் வைக்கிறாங்க.
பேரும் வைக்கிறாங்க, நம்மளை ஏமாத்துறதுக்காண்டி வைக்கிறாங்க. சமீபத்தில் வந்த மகாராஜா அப்படிங்கிற ஒரு படத்துல லட்சுமி அப்படிங்கிற ஒரு குப்பை தொட்டியை காணும் விஜய் சேதுபதி சொல்லுவாப்ல.
ம்.
இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயும் லட்சுமிங்கிற குப்பை தொட்டி இருக்கு. அதுக்கு பேரு வேற, ஃப்ரிட்ஜி, குளிர்சாதன பெட்டி. இந்த குளிர்சாதன பெட்டியோட வரலாறை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் நம்ம அடுக்கங்கரை எப்படி இருக்குன்னு. முதல்ல மூணு அடிக்கு வந்துச்சு, நாலு அடிக்கு வந்துச்சு, டபுள் டோர் வந்துச்சு, இப்போ ஃபோர் டோருங்கிறான். இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு வீட்டில் இருக்க பெண்மணிக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது.
யாராவது வந்தா உள்ள போய் ஒளிஞ்சுக்கலாம்.
ஆமா நடுவர்களே, ஒரு சில பேர் அதுல போய் தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலைல ஃப்ரெஷ்ஷா வராங்க. அந்த அளவுக்கு ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு.
ஏ அப்பா,
கீழடியில வந்து நீங்க அகழ்வாராய்ச்சி பண்ணக்கூடாது. உண்மையிலே அகழ்வாராய்ச்சி பண்ணனா ஒவ்வொரு வீட்டு ஃப்ரிட்ஜை திறந்தீங்கன்னா அதுக்கு வந்து என்னென்னமோ வரப்போகுது.
பரவாயில்ல.
அவ்வளவு தூரத்துக்கு இன்னைக்கு பல ஆண்கள் வந்து தொப்பையோட சுத்திக்கிட்டு இருக்கோம்னா இதுக்கு காரணம் இவங்க ஃப்ரிட்ஜில் வச்சிருக்க குப்பை தான்.
ஓ ஓ
அதனால இவங்க இன்னொன்னு முக்கியமா சொல்லணும், இதய தினம் சொல்றோம்ல, இந்த பெண்கள் வந்து காலையில ஒரு ஃபங்க்ஷன் பண்ணா ஒரு ட்ரெஸ் போடுவாங்க, பன்னெண்டு மணிக்கு ஒரு ட்ரெஸ் போடுவாங்க, சாயங்காலம் ஒரு ட்ரெஸ் போடுவாங்க, நைட்டு ஒரு ட்ரெஸ் போடுவாங்க.
சரி.
இப்படி நாலு தடவை ஆடையை மாற்றுவதில் வல்லவர்கள். ஆனா அந்த ஆயிலை மாற்ற மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒரே ஒரு லிட்டர் ஆயில் வாங்கி கொடுத்துருப்பீங்க. காலையில பூரிக்கு அதான் ஆயில், மத்தியானம் அப்பளத்துக்கு அதான் ஆயில், சாயங்காலம் பச்சி போட்டாலும் அதான் ஆயில், நைட்டு சப்பாத்தி போட்டாலும் அதே அதே ஆயில் சுட வைப்பாங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ள வைப்பாங்க, சுட வைப்பாங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ள வைப்பாங்க.
உங்க வீட்டுல பஜ்ஜி எல்லாம் போடுறாங்களா?
போடுறாங்க பாருங்க, எப்பயோ பார்த்ததோட சரி. இப்படி ஆயில ஊற வச்சு ஊற வச்சு திருப்பி வைக்கிறாங்களே, இதனாலதான் டிரான்ஸ்பேட் எனப்படும் உடம்புக்கு ஒவ்வாத அந்த கொழுப்பு வருகிறது. அந்த கொழுப்பின் காரணமாக தான் இருதய வியாதி வருகிறது.
ஒவ்வாத கொழுப்பு.
ஒவ்வாத கொழுப்பு, டிரான்ஸ்பேட் எனப்படும் ஒவ்வாத கொழுப்பு. இப்படி அடுக்கங்களை பெண்களின் கையில் இருக்கிறதே, இவர்கள் ஆரோக்கியத்தை பேணுகின்றார்களா? கிடையாது.
ம்.
ஒவ்வொரு வீட்டில் ஆண்கள் எடுத்தோன்னா பிக்கல் புடுங்கல் தாண்டாம காலையில எந்திரிச்சு வாக்கிங் போயிடுவாங்க. ஒரு சில பேர் ஜாக்கிங் போவாங்க, ஒரு சில பேர் பேட்மிண்டன் விளையாடுவாங்க, ஒரு சில பேர் டென்னிஸ் விளையாடுவாங்க, வார கடைசியில் ஒரு ட்ரெக்கிங் போவாங்க. இப்படி ஆண்கள் வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. பெண்கள் கொடுக்குறாங்களா?
ம். கொடுக்குறாங்களா?
கொடுக்கவே மாட்டாங்க.
ம்.
சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு டிவி சீரியலை போட்டு உட்கார ஆரம்பிச்சாங்கன்னா பத்து மணி வரைக்கும் அந்த சீரியல் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
திடீர்னு ஒரு நாள் உங்களுக்கு ஞானோதயம் தோன்றும், ஏங்க நான் ஜிம்முக்கு போகணுங்க அப்படிம்பாங்க. அன்னைக்கு தான் உங்களுக்கு வேணா ஆரம்பிக்கும்.
ம்.
ஜிம்முக்கு போறீங்களா? சரி வா போகணும், இல்லை அதுக்கு மேலே நம்ம ஷாப்பிங் பண்ணணும் அப்படிம்பாங்க. ஜிம்முக்கு போறதுக்கு இவங்க ஷாப்பிங் பண்ற அலப்பறை இருக்கு.
ம்.
நேரம் ஒரு கடை கூட்டு போய் ஒரு ட்ராக் பேண்ட் எடுங்க, அந்த சூட் எடுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் ஒரு ஷூ வாங்குவாங்க, ஒரு ரிஸ்ட் பேண்ட் வாங்குவாங்க. இதுல என்ன கொடுமைனா இவங்க ஜிம்முக்கு போறாங்க, இதெல்லாம் ஒரே கலர்ல வாங்குவாங்க, பிங்க் கலர்ல மேட்ச்க்கு மேட்சா போட்டுட்டு ஜிம்முக்கு உங்களை கூப்பிட்டு போவாங்க. நீங்க போனோடனே அவன் பார்த்துருவான், அந்த ஜிம் ஓனர் பார்த்துருவான், ஓஹோ ரைட்டு சரியான ஒரு ஆள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சார் ஒரு மாசம் வந்தா ரெண்டாயிரம் ரூபா, மூணு மாசம் வந்தா ஆறாயிரம் ரூபா, ஒரு வருஷம் வந்தா பத்தாயிரம் ரூபா அப்படிமா. உடனே பின்னாடி பத்தாயிரத்தை கட்டுங்க, பத்தாயிரத்தை கட்டுங்க, நான் கரெக்டா போயிடுவேன் அப்படின்னு. ஒன்றும் சொல்ல ஒன்றும் சொல்ல முடியாது.
யாருக்கு ஆசை, யார் திங்கிறது?
பத்தாயிரத்தை கட்டிடுவோம். பத்தாயிரத்தை கட்டணும்னு இந்த அம்மா என்ன பண்ணும்னா, நாளைக்கு ஜிம்முக்கு போறோம்னா இன்னைக்கே ஒரு ஸ்டேட்டஸ், இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுரும், போட்டுட்டு ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கும்.
ம்.
இந்த வடிவ ஒரு படத்துல போறான்னு சொல்லி மாதிரி, ஏ நான் ஜெயிலுக்கு போறேன் நான் ஜெயிலுக்கு போறேங்கிற மாதிரி இந்த மாதிரி நான் ஜிம்முக்கு போறேன் ஜிம்முக்கு போறேன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் வச்சு மறுநாள் காலைல ஆறு மணிக்கு போக வேண்டிய ஜிம்முக்கு அஞ்சு மணிக்கு எழுப்ப ஆரம்பிச்சிடும். என்னங்க ஜிம்மு திறந்திருக்குமா ஜிம்மு திறந்திருக்குமான்ட்டு கொண்டு போய் விட்டீங்கன்னா முத நாள் ஜிம்முக்கு போயிட்டு வந்து நீங்க கேட்பீங்க, என்னப்பா ஜிம்மு எப்படிப்பா இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா சொல்லும், என்னங்க ஜிம்மில் உள்ள எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கருப்பு கலர்ல இருக்கு, நான் பிங்க் கலர்ல இருக்கும்னு நினைச்சேன் அப்படிங்க.
ஓ, அதையும் மாத்தணும்.
அங்கேயும் போய் மேட்சிங் தான் பார்க்கும். சரிம்மா அது அப்படிதான் இருக்கும், நீ போய் ஜிம்முக்கு போமான்னு சொன்னா ரெண்டாவது நாள் வரும், என்னப்பா அப்படின்னா இன்னைக்கு ஒரு எனக்கு ஜிம் ஓட்டு கிடச்சிட்டா நான் நீ ரெகுலரா போயிடுவேன் அப்படிங்கும். மூணாவது நாள் ஏங்க அந்த ஜிம்மேட் ரொம்ப அலப்புற விடுறாங்க, அவங்க கூட எல்லாம் என்னால் ஒத்து வர முடியாதுங்க, நான் ஜிம்முக்கு போறதை பத்தி யோசிக்கணும் அப்படிங்கும்.
ம் ம்
நாலாவது நாள் குப்புறப்படுத்து தூங்குவோம்.
ம்
அஞ்சாவது நாள் எழுப்பி விட்டேன், நான் இனி ஜிம்முக்கு போக மாட்டேங்க, உங்க பத்தாயிரம் அத்தோட போச்சு, வாங்கின அந்த ட்ராக் பேண்ட்டும் சூட்டும் அடுப்பங்கரையில் நீங்க துணி துடைக்கிறது தான் இருக்கும்.
ம்
இது எல்லா குடும்பத்திலும் நடக்கிறதா இல்லையா?
நடக்குது.
நடக்குதுல.
ம்
சரிப்பா நீ ஜிம்முக்கு போக வேணாம்பா, என் கூட வாக்கிங் வாமா அப்படின்னு கூப்பிட்டு போனோம்னா இங்க வம்பு தான் இழுத்துட்டு வருவாங்க.
ம்
வாக்கிங் போறவங்க ஒழுங்கா போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? சைடில் நடந்து போனா அவ கம்பளை பார்த்தீங்களா அப்படிம்பாங்க. நம்ம எங்கிட்ட என்னத்தை பார்க்க, நம்ம ஒழுங்கா வேகமா நடந்துட்டு இருப்போம், நீங்க என்னத்தை கம்பளை பார்த்தீங்களா?
ம்
நம்ம கம்பளை பார்த்துருக்க மாட்டோம். அவ போட்டிருக்க புதுசா மாடர்ன் வாட்ச் பார்த்தீங்களா அப்படிம்பாங்க. வாக்கிங் கூப்பிட்டு போனா வம்பு இழுத்துட்டு வந்துருவாங்க.
ம்
சரி இதெல்லாம் வேணாம் திடீர்னு திடீர்னு சொல்லுவாங்க, நான் ஜும்பா டான்ஸ் போறேன்பாங்க. இப்போ அது ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
அது என்னது டான்ஸ்? அது
டான்ஸ் ஆடுறது எல்லாம் மொத்தமா ஆடுறது.
ஆ
இதனால வந்து யாருக்கு நன்மையோ இல்லை, எங்களை மாதிரி ஆர்த்தோபெடிஷனுக்கு நன்மை.
ம்
வாரம் ஒரு தடவை யாராவது ஒரு டிக்கெட் காலை உடச்சிட்டு வந்துடுறாங்க. அப்ப காசையும்
உங்களுக்கு நல்லது செய்யதையா போறாங்க.
காசையும் கொடுத்து காலையும் உடைச்சிடுறாங்க. ஆண்கள் வந்து தினந்தோறும் பிசிக்கல் ஆக்டிவிட்டி உடற்பயிற்சி செய்கிறார்கள், பெண்கள் உடற்பயிற்சி செய்வதில்லை. யாருக்கு இப்ப ஆரோக்கியத்தின் அதிகமாக அக்கறைக்கிறது?
ம்
மிக அழகாக சொன்னீர்கள், மனநலம்தான் உடல் நலம், மனநலம் தான் உடல் நலம். W H O என்ன சொல்லுது? Health is the state of mental wellbeing as well as the physical wellbeing. இது ஆண்கள் வந்து மனசுல பட்டதை ஓப்பனா சொல்லிடுவாங்க.
ம்
இந்த பொம்பளை பிள்ளைங்க என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருந்தா பிரச்சனையே வராதுல்ல.
யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. எங்க போனாலும் சண்டை போடுவாங்க.
ம்
ஒரு குடும்பத்தையே எடுத்துக்கோங்க, நம்ம ஆண்கள் பெண்களோட தங்கச்சியோட அன்பா இருக்கமா இல்லையா?
இல்ல, நான் இல்ல
உங்களுக்கு கொடுப்பனை இல்லை. ஆனா பெண்கள் நம்ம தங்கச்சியோட அன்பா இருக்காங்களா? நம்ம எந்த அளவுக்கு அன்பா இருக்கோம்னா கொழுந்தியாவோட குத்து டான்ஸ் போடுறோம், அந்த அளவுக்கு அன்பா இருக்கும்.
டாக்டர், நீங்க ரெகுலராகவே pattimandram பேசலாம்.
உலகம் முழுக்க மாமியார் மருமகள் சண்டை தான் கேட்டிருப்பீங்க. எங்கேயாவது மாமனார் மருமகள் சண்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ரெண்டு பேரும் சேர்ந்து கடைக்கு போறாங்க.
ஆ, மாமியார் மருமகள் சண்டை ஃபேமஸ். வேற மாமனார் மருமகன் ஒன்லி சியர்ஸ், நோ சண்டை.
ம் அதைத்தான் சொல்றேன்.
இப்படி உள்ளொன்றும் வைத்து பிறமொன்றும் பேசும் உறவு களவாமை வேண்டாம்னாரு வள்ளலார். அப்படிலாம் அவர் சொல்ல போனா யாரோடையும் நம்ம உறவு வைக்க முடியாது. பெண் மனசு ஆழம் என்று ஆணுக்கு தெரியும், அது பெண்ணுக்கு தெரியும். அந்த ஆழத்துல என்ன உண்டு யாருக்கு தான் தெரியுங்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள போட்டு அடைச்சி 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 மாரடைப்பு வந்துருது பெண்களுக்கு.
ம்
இறுதியாக ஒன்று கூறுகின்றேன், குற்றம் செய்தவனை விட குற்றம் செய்தவனை விட தூண்டுறவனுக்கு தான் தண்டனை அதிகம்.
தூண்டியவர். ஆமா.
நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறதுனாலதான், இந்த மனசு புண்பட்டு இருக்கனாலதான் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் லேசா புகையை விட்டு ஆத்திக்கிறோம்.
ஓ, அதுக்கு காரணம்
பெண்கள் தான். ஆறாத காயம் இருக்கு, அதனால அப்பப்ப தண்ணி ஊத்தி அதை அணைச்சிக்கிறோம், தண்ணி ஊத்தி அணைச்சிக்கிறோம்.
தண்ணி ஊத்தி தலையில ஊத்த வேண்டியதானே, ஏன் வாயில ஊத்துறாங்க?
இப்படி நமக்கு ஏற்படுற தொன்ப துயரம் இது எல்லாத்தையும் எப்படி பண்றதுன்னு தெரியாம வார இறுதி நாட்கள்ல நண்பர்களோட உட்கார்ந்து ஒரு டிஸ்கஷனை போடுறோம், ஒரு அமிர்தத்தை குடிச்சு ஒரு டிஸ்கஷனை போடுறோம். இவ்வளவுதான் நம்ம பண்றோம்.
இது ரொம்ப சிம்பிள். இது
மற்றபடி உடல் ஆரோக்கியம் என்று எடுத்துக்கொண்டால் இயற்கையாக ஆரோக்கியம் எங்களுக்கே இருக்கிறது. தினந்தோறும் உடற்பயிற்சி நாங்களே செய்கின்றோம். உணவு பழக்க முறை உங்களிடம் இருக்குது, எங்களிடம் இல்லை. மனசுக்குள்ள எதை நாங்க வச்சு மறைக்கிறது கிடையாது, மறுப்பதும் கிடையாது. ஆகவே ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன், எனக்கு தெரிஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு வருடமாக நம்ம நடுவர் இப்படியே தான் இருக்கார், கூடவும் இல்லை குறையவும் இல்லை.
இல்ல, நான் முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி இருந்ததை யோசிக்கணும் எப்படி.
ஆனா வீட்டுக்குள்ள வரக்கூடிய அந்த பெண்கள், மகாலட்சுமியாக வரக்கூடிய பெண்கள் உணவு பழக்க முறை சரியாக இல்லாத காரணத்தினால் மெகாலட்சுமியாக மாறி பல்வேறு உபாதைகளால் அவதிப்படுகின்றனர். எனவே உடல் நலத்தை பேணுவதில் அதிக அக்கறை காண்பிப்பது ஆண்களே என்று தீர்ப்பளிக்குமாறு அன்புடன் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமைதான். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. மருத்துவர்கள் இந்த நிகழ்வுக்கு வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா நாங்க வந்து அத்தாரிட்டி கிடையாது, ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சார்ந்தவர்கள் இல்லை. அவங்க சைட்ல இருந்து செய்திகள் வரணும்னு நான் விரும்பினேன். துறை சார்ந்தவர்கள் தான் இதுல முழுமையாக சொல்ல முடியும். ரொம்ப நல்லா சொன்னாரு. இயற்கையை ஆண்களுக்கு சில சலுகைகளை தந்திருக்கிறது. பெண்களுக்குரிய வலிகள் இல்லை, பெண்களுக்குரிய பருவ மாற்றங்கள் இல்லை. ஆண் இயற்கையிலே ரோபஸ்டான உடல், பெண் மெலிதானவள், கொடி மாதிரி. ஆண் வந்து காளை மாதிரி. உடல் அமைப்பிலேயே வித்தியாசம் இருக்கு. பெண் பல்வேறு பருவநிலைகளை கடந்து போகிறாள். இவனுக்கு ரெண்டு தான், ஒன்னு மீசம் முளைக்கிறது, இன்னொன்னு முடி குறைகிறது. அது தவிர பெரிய மாற்றம் இல்லை. இயல்புல அவன் தெருவில் ஓடலாம், காலையில நாலு மணிக்கு வாக்கிங் போகலாம், சுத்தி வரலாம், அரை டிராயரை போட்டு அலையலாம். மிஞ்சி போனா நாய் துரத்தும். இப்போ தமிழ்நாடு முழுக்க பெரும் பிரச்சனை அதுதான். அது பாட்டுக்கு சுத்தி வருது, ஏகப்பட்டது கடிக்குதுன்றாங்க. அதனால தெருவில் எதை கண்டு பய முன்னாடியெல்லாம் பேய்க்கு பயப்பட்டாங்க, இப்ப பேய் படமா சிரிச்சுக்கிட்டே பாக்குறான் சின்ன பையன் முதற்கொண்டு. இப்ப எல்லாரும் நாய்க்கு தான் பயப்படுறாங்க. இந்த சூழல்ல பெண்களால அப்படி போக முடியல. செயின் போட்டா அது வேற சிக்கல். பெண்களுக்குன்னே பிரச்சனைகள் பெருகி இருக்கிறது. உணவை ஒழுங்கா வச்சிருக்கீங்களாமா? இங்க இருக்கிற எல்லாரையும் கேட்கிறேன். அவர் கேட்கிறாரு பாருங்க, சாப்பாட்டுல ஒரு ஒழுங்கு இருக்கா? அந்த எண்ணெய ரெண்டு பூரி நீங்க சாப்பிடுங்க, ஆஃப் பண்ணிடுறது. மகன் வருவான் கொஞ்சம் கழிச்சு, திரும்ப சூடு பண்ணி இன்னும் ரெண்டு பூரி திரும்ப ஆஃப் பண்ணிடுறது. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு மகன் வரும்போது திரும்ப சூடு பண்றது. திரும்ப திரும்ப சூடு பண்ணுகிற எண்ணெயால் தான் வியாதி பெருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த குறிப்பை வந்து சொல்றதுக்கு ஒரு டாக்டர் வந்து சொல்றாருன்னா இங்க இருக்கிற பெண்கள் இதை புரிஞ்சுக்கணும். இதை விட முக்கியம் மென்டல் ஹெல்த். தன்னோட மனசையும் பாதிச்சு வீட்டுக்காரர் மனசையும் பாதிச்சு அவனை கிறுக்கனா ஆக்கி ஒன்னு சொல்லணும், சொல்லுமா அப்புறம் சொல்றேன். ஏம்மா இப்ப என்ன முகூர்த்தம் இல்லையா? இல்ல இல்ல சொன்னா நீங்க திட்டுவீங்க, திட்டுவேன்னு தெரியல, எதுக்கு சொல்ற, வேணாம் அந்த பேச்சே வேணாம். இப்ப என்ன சொல்ல போறான்னு இவன் குழஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. சொல்றதே இல்லை, ஒன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு போயிடுறது. இந்த வடிவேலு சொல்லால அவன் இதுக்கு ஆக மாட்டான்னு அந்த மாதிரி கொளுத்தி விட்டு போயிடுறது. என்ன கொடுமைப்படுத்துறீங்கன்னு பேசியிருக்கிறார். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப நிறைவு மருத்துவர் மாரிமுத்து அவர்களின் பேச்சு. அவருக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும். பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரியே பேசியிருக்கிறார்.